ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே பொறுமையாக தான் இருந்தார். ஏன்னா அவருக்கும் ஒரு பொறுமைக்கு எல்லை இருக்குது இல்லையா? அதனால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தார். இப்போதைக்கு நம்மக்கிட்ட எதுவும் இல்லை. அதனால் அந்த வெறுப்பை வந்து வீட்டில் நம்ம காட்டிடவே கூடாது. அப்படி காட்டினா அது வந்து நம்மக்கிட்ட பணம் இல்லாதனால தான் இப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரும் பொறுமையாக தான் இருக்கார். யாரும் நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரவே பொறுமையை வந்து இழக்க வச்சுட்டாங்க நம்ம மல்லி. அந்த அளவுக்கு ஓவராக பேசுகிறது, ஓவராக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பண்ணிட்டாங்க. அதனால் பயங்கர கோவமான நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவளை கழுத்தை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துன்னு வந்து, உனக்கு என்ன தான் பிரச்சனை, என்ன தான் ஆச்சு, நான் உன்னை ஏதாச்சும் பண்ணனா, உனக்கு என்ன வேணும், எதனால் இப்படி பண்ணுற, ஒழுங்கு மரியாதையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நை நை 4 கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கார். உடனே அவன் வந்துக்கிட்டு ஒழுங்கு மரியாதையை என்னை விட்டுருங்க, உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இதுக்கு மேலே என் பேச்சுக்கு வந்தீங்கன்னா நான் மரியாதையே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிடுறாங்க. அதுக்கப்புறமா நீ என்னதான் சொன்னாலும் சரி, நான் உன் கூட தான் வாழ போகிறேன், நீ நான் நம்ம வெண்பா நம்ம 3 பேரும் சேர்ந்தது தான் இந்த குடும்பத்தை யாராலையும் கலைக்கவும் முடியாது, பிரிக்கவும் முடியாது. ஆனால் நீ தான் கங்கணம் கட்டின்னு ஆடிட்டு இருக்க, உனக்கு என்ன பிடிக்கலையா, இல்லை பணம் இல்லாததுனால என்ன வேணான்னு சொல்கிறியா, இப்போ மட்டும் எனக்கு அதுக்கு பதில் சொல்ல, அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்டுங்கிறார். உடனே உங்களுக்கு எதுக்கு நான் பதில் சொல்லுவேன், உங்களுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் இது இல்லை, நான் வந்து அவ்வளோ இதுவாகவும் இல்லை, நான் வந்து நீங்கள் என்னை விட்டு போனாலும் பொழைச்சிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்குது, என்னால் கண்டிப்பாக பொழைச்சிக்கவும் முடியும், நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசி விட்டுறாங்க. அதுக்கு எதுக்கு என் வாழ்க்கையில் வந்த, எங்கள் 2 பேருக்கும் நீ தான் முக்கியம்னு எதுக்கு நினைக்க வச்ச, எங்கள் வாழ்க்கையை எதுக்கு உன்னோட சேர்த்து இணைச்சி வச்ச, இதெல்லாம் பண்ணுற உனக்கு வெக்கமாக இல்லை, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் விட்டுட்டு போகிறேன்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நான் வந்து விட்டுட்டு போகிறதுக்காக இது பண்ணல, எனக்கும் உங்களுக்கும் செட் ஆகலை, அதனால தான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. எது செட் ஆகலை, எதனால் செட் ஆகலை, ஒருவேளை இத்தனை நாள் என்கிட்ட பணம் காசு எல்லாமே இருந்துச்சு, இப்போ அது இல்லை, அதனால தான் என்னை பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாங்க ஆமாம், பணம் தாங்க எல்லாம், பணம் இல்லாமல் போய் ஒரு பால் பேக்கெட் வாங்கிட்டு வாங்க கடையில், அதை கூட கொடுக்க மாட்டான். பால் பேக்கெட் வேணாம், ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வாங்க, அதை கூட கொடுக்க மாட்டான். அதை வச்சுக்கிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்துறது? என் வாழ்க்கையில் நான் சின்ன வயசுல நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், இனிமேலும் அப்படியே இருக்க சொல்கிறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா எனக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது, எனக்குன்னு ஒரு இது இருக்குது, உங்களை விட்டு போனாலும் என்னால் பொழைச்சிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எப்போவுமே உங்கள் காலடியிலேயே இருப்பேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா எங்கேயாச்சும் வேலைக்கு போனால் போகக்கூடாதுன்றீங்க, வீட்டில் எது செஞ்சாலும் செய்யக்கூடாதுன்றீங்க, நான் என்ன உங்கள் அடிமையா? உங்களுக்கு வேலை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அமைதியாக உங்கள் கையை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அதெல்லாம் நடக்கவே நடக்காது என்றைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பெரியம்மா வந்துக்கிட்டு, ஐயோ மல்லி, ஏன் மல்லி வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் பானை உடஞ்ச மாதிரி இப்படி பண்ணிகிட்ருக்க, உன் வாழ்க்கையில் நிறைய கெட்டது நடந்து இப்போ தான் ஓரளவுக்கு நல்லது அப்படின்ற ஒன்று நடந்திருக்கு, கடவுள் இப்போ தான் கண்ணை திறந்திருக்காரு போல், உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன், உனக்கு பரவாயில்லையா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எதுவும் பேசவும் விரும்பலை, யாருக்கும் பதில் சொல்லவும் விரும்பலை, என்னை யாரும் எதுவும் கேட்கவும் கூடாது, நான் யாருக்கும் பதில் சொல்லவும் மாட்டேன், இப்போ மட்டும் என்னை விடல, அதுக்கப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி உங்களை உள்ளே தள்ளிடுவேன், ஒழுங்கு மரியாதை என் மேலே கையிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து விஜயை மிரட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து இவ்வளோ சொல்லி இவ எப்படி அடம் பிடிக்கிறான்னா இவ உள் மனசை யார் மாற்றிருப்பாங்க, இவளுக்கு என்ன தான் ஆச்சு, பேய் இது பிடிச்சிச்சா என்னான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க அவங்க பெரியம்மா கிட்ட. தம்பி நீங்கள் தயவு செஞ்சு எதையும் நினச்சிக்காதீங்க, இந்த ராஜேஸ்வரி தான் அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா என் பொண்ணுக்கு. அவள் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாளோ தெரியல, அதுக்கப்புறம் தான் இவ இப்படி ஆயிடுறா. எனக்கு என்னவோ அவள் மேலே தான் டவுட்டாக இருக்குது, அவள் தான் ஏதாச்சும் சொல்லி உங்களை பிரிக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அப்படி கூட இருக்கலாம், அவள் அப்படி கூட பண்ணுற ஆள் தான், அவள் அப்படி பண்ணக்கூடாத ஆளே தான், அவள் அப்படி பண்ண மாட்டான்றதுக்கான எந்த இதுவும் இல்லை, அப்படி பண்ணுற ஆள் தான், அதனால் அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தர தர தரன்னு கிளம்புறாரு. அங்கே போய் அவளை நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாரு. உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, எதுக்காக எங்கள் குடும்பத்தில் இப்படி கும்மி அடிக்கிற, நாங்கள் ஏதாச்சும் உன்னை கண்டுக்கிறோமா, நீ எங்கே கெட்ட போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருக்கோம், எங்கள் சொத்து பத்து எல்லாத்தையும் ஏமாற்றி வாங்கிட்டு இப்போ எதுக்காக நீ எங்கள் வாழ்க்கையில் வர, எதுக்காக எங்களை வந்து நாஸ்தி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. உடனே அவந்துக்கிட்டு, டேய் யாரா நீ, எங்கேருந்துடா வரீங்க நீங்கள்லாம், உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லை, எப்படியோ இந்த வீட்டை விட்டு போயிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒட்டிக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு மறுபடியும் வந்து நின்றுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உன் வீட்டில் வந்து ஒட்டிக்கிறதுக்கு வர்றதுக்கு நான் ஏன் கோவமாக வர போகிறேன், அக்கான்னு பாசமாக வந்தால் போதாது, இந்த உருட்டல் வேட்டல் அந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ஏன்னா நீ யார், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாம் எனக்கு தெரியும், இதுக்கு மேலேயும் ஓவராக பேசியிருந்த உன் மண்டையை வச்சு மாவிளக்கு வச்சிருவேன், ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, என்ன நீ ஓவராக போயிட்டுருக்க, எங்கள் குடும்பத்துக்குள்ளே கும்மி அடிக்கிற வேலை வச்சுக்கினே வச்சுக்கோங்க, உன்னை போலீஸில் உள்ளே தள்ளி முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லிடுவேன், ஏன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவர் பேசிக்கிட்டுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.